ஜனநாயகன் படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்காக கடந்த ஒன்றாம் தேதி மதுரை விமான நிலையம் வழியாக கொடைக்கானல் அருகே உள்ள தாண்டிக்குடியில் நடைபெற்ற படப்பிடிப்பிற்காக தவெகவுடைய தலைவர் நடிகர் vijay கலந்து கொள்ள சென்றிருந்தார். அன்றைய தினம் மதுரை விமான நிலையத்தில் குவிந்திருந்த அவருடைய தொண்டர்கள் விமான நிலையத்தில் மிகப்பெரிய வரக்கூடிய விமானிகள் பயணிகளுக்கு மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தினார்கள். மேலும் அங்கிருக்கக்கூடிய தடுப்புகள் எல்லாம் முழுமையாக சேதமடைந்திருந்தன. இதனால் இந்த இந்த முறை, அதாவது மூன்று நாட்கள் அங்கு நடைபெற்ற அந்த நான்கு நாட்கள் நடைபெற்ற அந்த படப்பிடிப்பை முடிந்துவிட்டு அங்கிருந்து தாண்டிக்குடியில் கிளம்பி வருகின்ற பொழுது மதுரை விமான நிலையத்தில் முழுமையான போலீஸ் பாதுகாப்பு செய்யப்பட்டிருந்தது. தொண்டர்கள் யாரும் உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. பயணிகள் மட்டுமே தான் விமான நிலையத்திற்கு உள்ளே அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அன்றைய தினம் பிரச்சார வாகனத்தில் சென்ற vijay தற்பொழுது அவருடைய காரில் நேரடியாக தற்போது பாதுகாவலுடன் தற்போது மதுரை விமான நிலையத்திற்கு வந்தடைந்து தனி விமானம் மூலம் சென்னைக்கு கிளம்புகிறார். இங்கே வரக்கூடிய முழுமையாக சோதனை செய்த பின்புதான் இங்கிருக்க பயணிகள் அனைவரும் உள்ளே அனுமதிக்கப்பட்டார்கள். vijay வருகின்ற தகவலை கேட்டு அங்காங்கே வந்திருந்த அவர்கள் ரசிகர்கள் vijay பார்க்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றார்கள். ஏனென்றால் மீண்டும் இது போன்ற ஒரு பிரச்சனை ஏற்பட்டு விடக்கூடாது என நேரடியாக அவர் விமான நிலையத்தில் சென்றதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து இன்னும் சிறிது நேரத்தில் சென்னை விமான நிலையத்திற்கு அவர் செல்லவிருக்கிறார்.